அனைவருக்கும் வணக்கம். UG-Tamil வகுப்பிற்கு உங்கள் அனைவரையும் வரவேற்கின்றேன். இன்றைக்கு நாம் பார்க்க இருப்பது தமிழக வரலாறும் பண்பாடும் எனும் பாடத்திட்டத்தில் தொல்பழங்காலம் எனும் பகுதியில் இடம்பெற்றுள்ள 2 மதிப்பெண் வினாக்கள். இவ்வினா விடைகளை உருவாக்கி கொடுத்த தோழி கிரிஜா அவர்களுக்கு நன்றி. இனி சில வினாக்களையும் அவற்றிற்கான விடைகளையும் காணலாம். 1. தொல்தமிழர் வரலாற்றை அறிய உதவும் சான்றுகள் யாவை? வரலாற்றுக்கு முந்தைய காலம் தொல் தமிழர் காலமாகும். இக்காலத்தில் வாழ்ந்த மனிதன் விட்டு சென்ற படிமங்கள், எலும்புக்கூடுகள், புதை பொருட்கள் ஆகியன தொல் தமிழர்களின் வரலாற்றை அறிய உதவுகின்றன. வரலாற்றுக்கு முற்பட்ட காலத்தின் 3 வகை பிரிவுகள் யாவை? பழைய கற்காலம் கிமு 1000 தொடங்கி கிமு 40,000 வரை. புதிய கற்காலம் கிமு 3000 தொடங்கி கிமு 1500 வரை. உலோக காலம் கிமு 1500 தொடங்கி கிமு 600 வரை. தமிழகத்தில் கிடைத்த பழங்கற்கால கருவிகள் யாவை? கற்கோடாரிகள், உளிகள், கூர்மையான கூழாங்கற்கள். அடுத்து பழங்கற்கால கருவிகள் கிடைத்த இடங்களை குறிப்பிடுக. சென்னை, பல்லாவரம், காஞ்சிபுரம், திருவள்ளூர், மதுரை, வேலூர். பழங்கற்கால மக்கள் வாழ்ந்த இடங்கள் யாவை? வட இந்தியாவின் சிவாலிக் குன்றுகள், மத்திய பிரதேசம் பிம்பேட்கா, நர்மதை பள்ளத்தாக்கு, ஆந்திரா கர்னூல், சென்னை அத்திரம்பாக்கம். தமிழகத்தில் கிடைத்த புதிய கற்கால மனிதர்கள் பயன்படுத்திய பொருட்கள் யாவை? கல்மணிகள், தாயத்துகள். பண்டைய தமிழர்கள் வாணிக தொடர்பு கொண்டிருந்த நாடுகள் யாவை? கிரீஸ், ரோம், யவனம், சீனம், எகிப்து, இந்தோனேஷியா, மலேசியா, இலங்கை. தமிழகத்திற்கும் எகிப்திற்கும் இடையே நடைபெற்ற வாணிப தொடர்பை குறிப்பிடும் நூல் எது? பெரிப்ளூஸ். பெரிப்ளூஸ் என்றால் கடல் வழி பயணம் என்று பொருள். பெருங்கற்கால சின்னங்கள் கிடைக்கும் இடங்கள் யாவை? குடியம், அத்திரம்பாக்கம், வடமதுரை, மாங்குடி. தமிழகத்தில் அகழ்வாய்வு நடைபெற்ற இடங்கள் யாவை? ஆதிச்சநல்லூர், அரிக்கமேடு, கீழடி, கொடுமணல், கொற்கை, அழகன்குளம். முதன் முதலில் தமிழ் எழுத்து பொறித்த மட்கலம் எங்கு கிடைத்தது? அரிக்கமேடு. கீழடி அகழ்வாராய்ச்சியில் கிடைத்த பொருட்கள் யாவை? சங்ககால கட்டிடங்கள், சுடுமண் குழாய்கள், உறை கிணறுகள். தமிழ்நாட்டில் பழைய கற்காலத்தை பற்றி ஆய்வு செய்த நிலவியல் வல்லுநர் யார்? Robert Bruce Foote. தொல்தமிழர் வரலாற்று ஆய்வுக்கு உதவும் அடிப்படை சான்றுகள்: 1. கடல் அகழ்வாய்வு. 2. நில அகழ்வாய்வு. 3. இலக்கியங்கள். 4. அயல்நாட்டினர் குறிப்புகள். தொல்தமிழர்கள் வாழ்ந்த நிலப்பகுதியாக கருதப்படுவது எது? லெமுரியா எனப்படும் குமரிக்கண்டம். புதிய கற்கால மனிதர்கள் செய்த தொழில்களை குறிப்பிடுக. பயிர்த்தொழில் செய்து கேழ்வரகு போன்ற புன்செய் தானியங்களை பயிர் செய்தனர். மீன் பிடித்தல், ஆடு மாடு பன்றி வளர்த்தல் ஆகிய தொழில்களை செய்தனர். மனிதன் அறிந்த முதல் உலோகம் எது? செம்பு. செப்புக்கால பண்பாட்டினை ஆராயும் தொல்லியல் அறிஞர்களின் பெயர்களை குறிப்பிடுக. H.D. Sankalia, S.P. Gupta, S.R. Rao, P.K. Thapar ஆகியோர் ஆவர். அகழ்வாராய்ச்சியில் கிடைத்த மட்பாண்ட ஓடுகளில் எழுதப்பட்டிருந்த தமிழ் பிராமி பெயர்கள் யாவை? ஆதன், உதிரன், திசன். இதுவரை நாம் பார்த்தது ஒரு சில வினாக்கள் மட்டுமே. இன்னும் பல வினாக்கள் இப்பகுதியில் கேட்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. இனி அடுத்த காணொளியில் அடுத்த பாடத்திற்கான 2 மதிப்பெண் வினாக்களை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.